தாயகம் திரும்பியோர் செட்டில்மெண்ட் தொகை வழங்க கோரிக்கை. கோவை மாவட்டம் தாயகம் திரும்பியோர் செட்டில்மெண்ட் தொகை வழங்கவில்லை என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் குறைதீர்ப்பு நாளான இன்று கோரிக்கை மனுவை அளித்தனர். அம்மனுவில் கூறியிருப்பதாவது: கோவை மாவட்டம் பீளமேடு பகுதியிலுள்ள பாரதி காலனியில் உள்ள பீளமேடு கூட்டுறவு சங்கத்தில் கடந்த 33 ஆண்டுகளாக தாயகம் திரும்பியோர் பணிபுரிந்து வந்தோம். கடந்த 1994ஆம் ஆண்டு முதல் நிரந்தர ஊழியர்களாக பணியில் அமர்த்தப்பட்டோம். இந்த கூட்டுறவு சங்கத்தில் வெவ்வேறு துறைகளில் நல்ல முறையில் பணிபுரிந்து வந்தோம். தற்பொழுது நாங்கள் பணியில் இருந்து கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் பணியின்மை மற்றும் நிர்வாக திறமையின்மை காரணத்தால் பணி நீக்கம் செய்யப்பட்டோம். எங்களுடன் பணியில் இருந்த தண்டி என்பவர் கடந்த 2014ஆம் ஆண்டு ஓய்வு பெற்ற நிலையிலும் இன்று வரை அவருக்கு வருங்கால வைப்பு நிதி செட்டில்மெண்ட் தொகை வழங்கப்படவில்லை. அதேபோல் எம். கன்னிகான் மற்றும் தேவராஜ் ஆகியோர் செட்டில்மெண்ட் மற்றும் வருங்கால வைப்பு நிதி கிடைக்காமல் மன உளைச்சலில் இறந்துவிட்டனர். இத்தகைய நிலையில் தவித்துக் கொண்டிருக்கும் கூட்டுறவு சங்கத்தில் பணியாற்றிய எங்களுக்கு சேர வேண்டிய செட்டில்மெண்ட் மற்றும் வைப்பு நிதியை பெற்றுத்தர வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவரை கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அம்மனுவில் கூறப்பட்டுள்ளது. Win Express செய்திகளுக்காக எபினேசருடன் ஒளிப்பதிவாளர் தினேஷ்.
பிஎஃப் அமௌண்ட் வரல.
எங்களுக்கு கொடுத்த நாங்கள் கலெக்டருக்கு மனு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மனு கொடுத்து 10 வருஷம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எந்த பதிலும் வரல. ஆனால் இதில் செல்லில் வருது, மனு கொடுத்தோம்ட்டு அந்த இதை எடுத்துக்கிட்டோம்ட்டு வருது. ஆனால் அதில் வந்து எனக்கு எங்களுக்கு வயிறு நிறையணும்ல, அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை இந்த கவர்மெண்ட்டும் ஐயா முதல்வர் அவர்களும் நிறைவேற்றி தருவார்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.